சினிமா ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, அது மனித மனசோட ஒரு பிரதிபலிப்பு. சில நடிகர்கள் கதாபாத்திரத்தை நடிப்பார்கள், ஆனா சிலர் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தான் Vijay Sethupathi. Method acting என்ற வார்த்தை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா விஜய் சேதுபதிக்கு method acting என்பது ஒரு டெக்னிக் இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை. டயலாகை அழகா பேசுறது இல்லை, கேமராக்கு போஸ் கொடுப்பதும் இல்லை. அவர் முதலில் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இந்த மனிதன் யார்? பீட்சா படத்துல மைக்கேல், அவன் ஒரு ஹீரோ கிடையாது, அவன் ஒரு பயந்த மனிதன். அவன் ஓடுகிறான், பொய் சொல்றான், தப்பிக்க முயற்சி செய்கிறான். அந்த பயம் அவர் கண்களில் மிக இயல்பாக தெரியும். அது நடிப்பு இல்லை, அது மனநிலை. சூது கவ்வுமில் தாஸ், அவன் நம்ம சிரிக்க வைக்கிறான், அதே நேரத்துல நம்ம சங்கடப்படுத்துகிறான். அவன் சொல்கிறான் நகைச்சுவையான டயலாக், ஆனா அந்த சிரிப்புக்குள்ள ஒரு இருட்டு இருக்கு. சமூகத்தின் மாரல் கன்ஃபியூஷனை ஒரே மனிதன் மூலம் வெளிப்படுத்தும் நடிப்பு அது. Vikram Vedha, இங்கதான் Vijay Sethupathi ஒரு நடிகரா இல்ல ஒரு ஸ்டோரி டெல்லரா மாறுகிறார். வேதா வில்லனா ஹீரோவா? அவன் கேள்வி. ஒவ்வொரு கதையும் ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராப். அவன் பேசும் டோன் சாதாரணம் போல இருக்கும், ஆனா அந்த சாதாரணத்துக்குள்ள ஆபத்து ஒளிந்திருக்கும். வேதா வன்முறையால் ஜெயிக்கவில்லை, அவன் மனசால் ஜெயிக்கிறான். Kadaisi Vivasayi, இது விஜய் சேதுபதியின் அமைதியான உச்சம். பெரிய டயலாக் இல்லை, ஹீரோ மோமெண்ட் இல்லை, ஆனா அதிகாரத்துக்குள்ள மனிதம் இருக்கு. அவர் நடிக்கவில்லை, அவர் தொந்தரவு செய்யவில்லை, அவர் வெறும் மனிதனாக இருக்கிறார். இதுதான் பியூர் method acting. சூப்பர் டெலக்ஸில் ஷில்பா, இது டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ரோல் இல்லை, இது உணர்வுக்கான ரோல். ஒரு மனிதன் சமூகத்தோட போராடும் வலி, அந்த வலி அவர் கண்களில் தெரியும். டயலாக் இல்லாமலே ஒரு வாழ்க்கையை சொன்னார். Master இல் பவானி, அவன் ஒரு வில்லன் இல்லை, அவன் ஒரு விளைவு, ட்ராமாவின் விளைவு. அவன் வன்முறையில் கூட ஒரு நியாயம் தேடுகிறான். அதுதான் அவனை பயமுறுத்துகிறது. Vijay Sethupathi சீன் ஸ்டீல் செய்யவில்லை, அவர் சீனுக்கு உயிர் கொடுக்கிறார். சைலன்ஸை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார். இம்பர்ஃபெக்ஷனை பலமாக மாற்றுகிறார். அதனாலதான் அவர் நடிப்பு கம்ஃபர்ட் தராது, அது கேள்வி கேட்கும். நல்லவன் யார்? கெட்டவன் யார்? நாம் யார்? Vijay Sethupathi ஒரு ஆக்டர் மட்டுமில்ல, அவர் ஒரு அனுபவம், ஒரு மிரர், ஒரு கேள்வி. சினிமாவை பார்க்க மட்டுமில்ல, புரிஞ்சுக்க வைக்கும் நடிகர். சில நடிகர்கள் கதையை சொல்வார்கள், Vijay Sethupathi மனித மனசை வெளிப்படுத்துவார்.
சோலி முடிஞ்சுச்சு.